கமெண்டில் நரேந்திரன், நீங்கள் என்ன கேள்வி கேட்டிருக்கீங்க? லக்கண பாவம் வலுப்பதை எப்படி கண்டுபிடிப்பது அப்படின்னு கேட்டிருக்கீங்க. அதாவது லக்கண பாவத்தை விட வேறு எந்த பாவம் வலுத்து இருக்குது அப்படின்னு வீடியோ போட்டிருந்தேன் நினைக்கிறேன். அதுக்கு கீழே கேட்டிருந்தீங்களா, இல்லை ஈஸியாக ஜாதகம் பார்ப்பது எப்படி அப்படின்னு போட்டிருந்தேன், அதுக்கு கீழே கேட்டிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, லக்கண பாவம் வலுப்பதை எப்படி கண்டுபிடிப்பது? பொதுவாக ஜாதகத்தில் லக்கண பாவம் மட்டும் இல்லை, ஒரு பாவம் வலிமையாக இருக்கா, அதாவது பலமாக இருக்கா பலவீனமாக இருக்கா அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, முதல்ல அந்த பாவத்தை எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் அஞ்சாம் பாவத்தை பற்றி கணிக்க போகிறீங்களா, அஞ்சாம் பாவத்தை எடுங்க. லக்கணத்தை பற்றி கணிக்க போகிறீங்களா, லக்கணத்தை பார்த்துக்கோங்க. அப்படி லக்கணம் முதல் பன்னெண்டு பாவம் வரைக்கும் நீங்கள் எந்த பாவத்தை கணிக்க போகிறீங்களோ அந்த பாவத்தை முதல்ல எடுத்துக்கோங்க, சரிங்களா? அந்த பாவத்தில் எந்த கிரகம் இருக்குது அப்படின்னு பாருங்கள். பொதுவாக ஒரு லக்கணத்திற்கு ஆகாத வீட்டு அதிபதிகள் அப்படின்னு உண்டு. இப்போ ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களா, இது வந்து சிம்ம லக்கணம். இந்த லக்கணத்துக்கு ஆகாத கிரகங்கள் எது அப்படின்னு பார்க்க போனால் சனி, அதுக்கப்புறம் சுக்கிரன், சுக்கிரன் சனி இந்த சிம்ம லக்கணத்துக்கு ஆகாத கிரகம். புதன் கூட ஒரு வகையில் நல்லதை தான் செய்வார் சிம்ம லக்கண சாதகக்காரங்களுக்கு, சரியா? அப்போ இந்த லக்கணத்துக்கு ஆகாத கிரகம்னு எடுத்து பார்க்க போனால் சுக்கிரனும் சனியும் இந்த சிம்ம லக்கண ஜாதகக்காரருக்கு பெரும்பகுதி நன்மையை தர இயலாத கிரகம். அதுலேயும் ஒரு மாதிரியான அமைப்பில் இருக்கும் பொழுது கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்ற ஒரு அமைப்பில் ஒரு சில நேரத்தில் நல்ல நல்ல பலனை செய்வாங்க. அதுக்கு நான் எப்படி அப்படிங்கிறத முந்தின வீடியோக்களை நிறையா சொல்லியிருக்கிறேன், சரியா? சரி, இப்போ ஒரு பாவம் வலுப்பெறுவது எப்படி, அதாவது லக்கண பாவம் வலுப்பெற்றிருக்கிறதா எப்படி கண்டுபிடிக்குவீங்கன்னு கேட்டிருந்தீங்களா, அதானே? அப்போ அந்த லக்கணத்துக்கு நீங்கள் ஒரு பாவத்தை கணிக்கிறீங்க அப்படின்னா அது லக்கணத்துக்கு எத்தனையாவது பாவமாக இருக்குது அப்படிங்க பாருங்கள். அந்த பாவத்தில் முதல்ல எந்த கிரகம் இருக்குதுன்னு பார்க்கணும். அதாவது எந்த கிரகம், மொத்தம் ஒன்பது கிரகத்தில் எப்படியும் ஒரு கிரகம் இருக்குது, அல்லது கிரகமே இல்லைன்னு வைங்க. நான் முதல்ல இந்த மேட்டரை சொல்லி முடிச்சுக்கிட்டேன். முதல்ல ஒரு பாவம் வலு வலுப்பெற்றிருக்கிறதா அப்படிங்கிறது எப்படி பார்க்கணும் அப்படின்னா அந்த பாவத்தில் ஏதாவது கிரகம் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். ஒன்பது கிரகத்தில் ஏதாவது ஒரு கிரகம் கட்டாயம் இருக்கும். அந்த கிரகம் பாவக்கிரகமாக சுபக்கிரகமானு பாருங்கள். பொதுவாக பாவக்கிரகம் இருந்துச்சு அப்படின்னா அந்த பாவம் கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்குன்னு அர்த்தம். அதுவே அந்த பாவக்கிரகத்தினுடைய வீடாகவே இருக்குன்னு வைங்க, அந்த பாவம் வலிமையாக இருக்குன்னு அர்த்தம். இது ஒரு பாயிண்ட்டு. இன்னொரு பாயிண்ட் சொல்கிறேன் பாருங்கள். அதாவது பாவக்கிரகமாக இருக்குது, ஆனால் அந்த வீட்டுக்கு உண்டான கிரகமாக இல்லை. இப்போ மேச ராசியில் செவ்வாய் இருக்கார், அதுனா அந்த பாவம் அந்த வீட்டு அதிபதி ஆட்சியில் இருக்கார், அதனால் அந்த பாவம் வலிமையாக இருக்குது அப்படின்னு நம்ம எடுத்துருவோம். இதுவே அந்த இடத்துல செவ்வாய் இல்லை, ராகுவோ கேதுவோ அல்லது சனியோ இருக்காங்க அப்படின்னா அந்த பாவம் பலவீனமாக இருக்குன்னு அர்த்தம். சரி, அந்த பாவத்தில் வந்து ஒரு உச்ச கிரகம் இருக்குதுன்னு வைங்க. எல்லாருக்கும் இந்த மைண்ட் இந்த எண்ணங்கள் இந்த சந்தேகம் வரும். இப்போ மேச ராசியில் சூரியன் உச்சத்தில் இருக்கார், அப்போ அந்த ராசி ப பலமாக இருக்கா பலவீனமாக இருக்கா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா அந்த ராசி கொஞ்சம் பலவீனமாக இருக்குன்னு தான் அர்த்தம். ஏன்னா சூரியன் வந்து ஒரு பாவக்கிரகம். அப்போ மேச ராசியில் அவர் உச்சத்தில் இருக்கும் பொழுது அந்த ராசி கொஞ்சம் பலவீனமாக இருக்குன்னு அர்த்தம். அப்போ அந்த பாவம் வலிமையாக இருக்கா அப்படிங்கிறத முழுமையாக தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த ஒரு பாயிண்ட் மட்டும் போதாது. அந்த வீட்டுக்கு அதிபதினு சொல்லக்கூடிய நான் இப்போ சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த பாவத்தில் முதல்ல எந்த கிரகம் இருக்குன்னு பார்க்கணும். லக்கண ரீதியாக அசுப ஆதிபத்தியம் பெற்ற கிரகம் அந்த வீட்டில் இருக்கிறதும் அந்த பாவம் பலவீனமாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ மேச லக்கணத்துக்கு சனி வந்து பாதகாதிபதி, அவர் லக்கணத்தில் இருக்காருன்னு வைங்க. அவர் லக்கணத்தில் இருக்கும்போது சனி நீசம் பெற்றிருப்பார். அப்போது லக்கணம் லக்கண பாவம் வலுத்து இல்லை, லக்கண பாவம் பலவீனமாக இருக்குன்னு அர்த்தம். அதே மாதிரி ரிஷப லக்கணத்துக்கு லக்கணத்தில் வந்து குரு இருக்கார் அப்படின்னா லக்கண பாவம் கொஞ்சம் பலவீனமாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஆனால் லக்கணத்தில் குரு இருந்தால் திக்பலம் அப்படின்னு சொல்கிறாங்களா அப்படின்னு உங்களுக்கு இந்த சந்தேகம் வரும். லக்கணத்தில் குரு இருந்தால் திக்பலம் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த குருவுக்கு வலிமை இருக்கும். அவர் இருக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது வந்து ரிஷப லக்கணத்துக்கு லக்கணத்தில் இருந்தார் அப்படின்னா லக்கணத்தை சேதப்படுத்துவார், லக்கணம் பாதிக்கப்படுதுன்னு அர்த்தம். அப்போது மேச லக்கணமாக இருந்து லக்கணத்தில் சனி இருந்தால் லக்கணம் பாதிக்கப்பட்டிருக்கு, ரிஷப லக்கணமாக இருந்து லக்கணத்தில் குரு இருந்தால் லக்கணம் பாதிக்கப்பட்டிருக்கு. சரி, அப்போ மேச லக்கணத்தில் லக்கணத்தில் சனி இருக்காரா, சனி பலமடைவாரான்னு கேட்டிங்க அப்படின்னா கிடையாது. சனியும் சனி அங்கே நீசம், சனி நீசம், லக்கணமும் அந்த லக்கண பாவம் மேச லக்கணமாக இருந்துச்சு அப்படின்னா அந்த லக்கண பாவமும் பாதிக்கப்பட்டுரும். அடுத்து இப்படி ஒவ்வொரு கிரகம் ஒவ்வொரு லக்கணத்தையும் நம்ம பார்த்தோம் வைங்க, விரிவாக போகும் இந்த வீடியோ. அப்போ ஒன்பது கிரகத்தில் எந்த லக் எந்த கிரகம் இருக்குன்னு பாருங்கள். அது பாவக்கிரகமாக சுபக்கிரகமானு பாருங்கள். மேக்சிமம் சுபக்கிரகம் மட்டும் தனியாக இருக்குது அப்படின்னா அந்த பாவம் பாதிக்கப்படலைன்னு அர்த்தம். இன்னொரு பாயிண்டையும் தெளிவாக சொல்லிடுறேன். சுபக்கிரகமாகவே இருந்தாலுமே அந்த சுபக்கிரகம் ஒரு மாதிரியாக கெட்டு போயிருக்குன்னு வைங்க. இப்போ கன்னி ராசியில் சுக்கிரன் நீசம், சுக்கிரன் இயற்கையிலே சுபக்கிரகம் தான். அந்த சுக்கிரன் கன்னி ராசியில் இருக்கும் பொழுது அவர் நீச்ச நிலையில் இருப்பார். அப்போ சுக்கிரன் கெட்டு போகும் பொழுது அந்த கன்னி ராசியும் கெடும். அப்போ கன்னி ராசியாக எந்த எந்த பாவம் வருது அப்படின்னு பாருங்கள். இப்போ உதாரணத்துக்கு இந்த ஜாதகம் வந்து சிம்ம லக்கணமாக, இந்த சிம்ம லக்கணத்துக்கு ரெண்டாம் வீட்டிலவே சுக்கிரன் இருந்தால் அந்த ரெண்டாம் பாவம் வலிமையாக இல்லைன்னு அர்த்தம்.
இது ஒரு பாயிண்ட். அதான் சொல்லிட்டு வரேன். இதெல்லாம் ஒரு இது வந்து முதல் பாயிண்ட். நீங்கள் ஒரு பாவத்தை கணிக்கும் பொழுது அந்த பாவத்தில் எந்த கிரகம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம்ல. மூணு, அதான் லக்கணத்துக்கு ஆகாத மறைவு இடங்கள்னு சொல்லக்கூடிய மூணு ஆறு எட்டு பன்னெண்டு இந்த வீட்டு அதிபதிகள் ஒரு பாவத்தில் இருந்தாலும் அந்த பாவம் வந்து பலவீனமாக இருக்குன்னு அர்த்தம். ஆமாம், அதே மாதிரி மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதிகள் ஒரு பாவத்தில் இருக்கும் பொழுது பலவீனமாக இருக்குன்னு சொன்னோம் பார்த்தீங்களா? பலவீ இந்த கிரகம் இந்த இடத்துல இருக்கனால இந்த ஜாதகத்தில் பலவீனம் இல்லை அப்படின்ற விதியும் இருக்குது. அது எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில லக்கணத்துக்கு அது கொஞ்சம் மாறுபடும். இப்போ கன்னி லக்கணத்துக்கு எடுத்துக்கோங்க. கன்னி லக்கணத்துக்கு மூணு எட்டாம் வீட்டு அதிபதி செவ்வாய், இரண்டு வீட்டுக்குமே ஆதிபத்தியம் பெற்ற கிரகம்தான். மூணு எட்டாம் வீட்டு அதிபதி செவ்வாய் கன்னி லக்கணத்துக்கு அவர் எங்கே இருந்தால் அந்த இடம் பாதிப்பு அடையாதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டாம் வீட்டில் இருக்கார் அப்படின்னா அந்த பன்னெண்டாம் இடம் வந்து பாதிக்க பாதிப்படையாது. இந்த மாதிரி சில பல நுணுக்கங்கள் இருக்குது. இதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிடணும், சரிங்களா? அப்போது ஒரு பாவம் வலிமையாக இருக்குது அப்படிங்கிறத முழுமையாக எப்படி தெரிஞ்சுக்கிறது? முதல்ல இந்த எந்தெந்த கிரகம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம எடுக்கோம் பார்த்தீங்களா? இதில் பாவக்கிரகம் அதிக வலிமையோடு அதிக வலிமையோடு இருந்தால் அந்த பாவம் பலவீனமாகும்னு அர்த்தம். அதே மாதிரி ஒரு பாவக்கிரகமாக இருந்தாலும் சரி சுபக்கிரகமாக இருந்தாலும் சரி அந்த கிரகம் பலவீனமாக இருந்தாலும் அந்த பாவம் கெடும். ஒரு பாவக்கிரகம் பலமாக இருந்தால் அந்த பாவம் கெடும். பாவக்கிரகமானாலும் சரி சுபக்கிரகமானாலும் சரி ஒரு பாவத்தில் இருக்கும் பொழுது அது பலவீனமாக இருந்தால் அந்த பாவத்தையும் கெடுக்கும். அதாவது அதாவது அந்த பாவமும் கெடும், சரிங்களா? அதுக்கு அடுத்தபடியாக ஒரு பாவம் பலமாக இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த வீட்டுக்குரிய, அதாவது அந்த பாவ அதிபதி எங்கே இருக்கார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்போ உதாரணத்துக்கு சிம்ம லக்கணத்துக்கு லக்கணாதிபதி சூரியன் தானே, அந்த சூரியன் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்க்கணும். உதாரணத்துக்கு சூரியன் வந்து மகர ராசியான ஆறாம் லக்கணத்துக்கு ஆறாம் வீட்டில் போய் இருந்துட்டார் அப்படின்னா மகர ராசியில் போய் சூரியன் இருந்தால் லக்கணாதிபதி வலிமையே இல்லை, அப்போ லக்கண பாவம் பலவீனமாக இருக்குன்னு அர்த்தம். சரி, சிம்ம லக்கண ஜாதகர் பத்தாம் வீட்டு தொழிலுக்கு உண்டான கிரகமான சுக்கிரன், தொழில் ஸ்தானாதிபதியான சுக்கிரன் அவர் கன்னி ராசியில் இருக்காருன்னு வைங்க. இப்போ கன்னி ராசின்னு சொல்லக்கூடிய ரெண்டாம் பாவமும் கெட்டு போச்சு, பத்தாம் பாவமும் வலிமையாக இல்லைன்னு அர்த்தம். அப்போ ஒரு கிரகம் கெட்டு போகிறதுனால ஒரு பாவம் மட்டுமல்லாமல் அந்த கிரகத்தினுடைய இதர வீடுகள் என்ன, ஒரு வேளை அந்த கிரகம் ரெண்டு வீட்டு ஆதிபத்தியம் வாங்கி வந்துச்சு அப்படின்னா அந்த ரெண்டு வீடுமே பலமாக இல்லைன்னு அர்த்தம். அதாவது சிம்ம லக்கணத்துக்கு சுக்கிரன் மூணாம் வீட்டுக்கும் பத்தாம் வீட்டுக்கும் உரிய கிரகம், அதாவது துலாம் ராசிக்கும் ரிஷப ராசிக்கும் அதிபதியாக வரக்கூடிய அந்த சுக்கிரன் சிம்ம லக்கண ஜாதகருக்கு நீசம் அடைஞ்சிட்டுன்னு வைங்க. அப்போ மூணாம் பாவமும் வலிமை இழக்கும், பத்தாம் பாவமும் வலிமை இழக்கும். அந்த சுக்கிரன் நீசம் பெற்று கன்னிராசியில் இருக்கிறதுனால அந்த கன்னிராசி லக்கணத்துக்கு ரெண்டாம் பாவமாக வருமா, அந்த கன்னிராசியும் வலிமை இழக்கும். அதாவது பலமிழந்த வீடுகள் இந்த ஜாதகத்தில் எவை அப்படின்னு நம்ம கேட்டாங்க அப்படின்னா, சுக்கிரன் நீசமாக இருக்கிறதுனால நம்ம கன்னி எடுக்கலாம். சுக்கிரனுடைய வீடுகள் என்ன? துலாம் எடுக்கலாம், ரிஷபம். இந்த மூணு வீடுமே பலவீனமாக இருக்குன்னு அர்த்தம். எப்படி நம்ம டக்குன்னு எடுத்துடலாம். சரி, ஒருவேளை இது பத்தாம் அந்த இந்த சுக்கிரன் கெட்டு போனதுனால மூணு வீடு வந்து பலவீனமாயிருச்சு அப்படின்னு நம்ம எடுக்கிறோம் பார்த்தீங்களா? இந்த மூணு வீடு பலவீனமாக இருக்குது. இதில் ஏதாவது ஒரு ராசிகளில், அதாவது கன்னி ராசியில் கட்டாயம் சொல்ல முடியாது. ஏன்னா கன்னியில் சுக்கிரன் நீசம் அடைஞ்சிட்டாரு. மூணாம் வீடும் பத்தாம் வீடும் வேறு ஏதாவது ஒரு வகையில் பலம் பெறுமா? பலம் அந்த சுக்கிரன் வந்து நீசம் அடைஞ்சிட்டாரு, அதனால் பலவீனமாக இருக்குன்னு நம்ம எடுத்துட்டோம். அந்த இடங்களுக்கு இப்போ கிரகத்துக்கு வந்து நீச பங்க ராசயோகம் சொல்கிறாங்களா, கிரகம் நீசபங்கம் அடைஞ்சிருக்க, அப்போ அதே மாதிரி பாவத்துக்கு ஏதாவது ஒரு பலம் கிடைக்காதா, வேறு மாதிரியான ஏதாவது ஒரு அமைப்பு உண்டா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா உண்டு, இல்லைன்னு சொல்லலை. இப்போ அந்த துலாம் ராசிலேயோ அல்லது ரிஷப ராசிலேயோ வந்து வளர்பிறை சந்திரனுடைய பார்வையோ அல்லது குருவோட பார்வையோ கிடைக்குது அப்படின்னா அந்த பாவம் கொஞ்சம் பலமாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். இல்லை பாதிக்கப்பட்டாலும் முழுமையாக கெட்டு போகல, அந்த பாவம் சம்பந்தப்பட்ட பலன்கள் அந்த சாதகருக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். இப்போ மூணாம் பாவத்தில் வளர்பிறை சந்திரனுடைய பார்வை கிட்டத்தட்ட பத்தாம் பாவத்துக்கோ மூணாம் பாவத்துக்கோ பௌர்ணமி சந்திரனுடைய பார்வையோ வளர்பிறை சந்திரனுடைய பார்வையோ கிடைக்குன்னு வைங்க. ஆனால் சிம்ம லக்கணத்துக்கு அப்படி சொல்ல முடியாது. சிம்ம லக்கணத்துக்கு பௌர்ணமி சந்திரனுடைய பார்வை கிடைக்குதுன்னு சொன்னோம் அப்படின்னா அது நீசச்சந்திரனாக கிடை இருந்துடும். அதனால் நம்ம அந்த கணக்கு அங்கே கொண்டு வர முடியாது. அதுக்கடுத்து பௌர்ணமி சந்திரனுக்கு வந்து துலாம் ராசிக்கும் சொல்ல முடியாது. ஏன் கேட்டிங்க அப்படின்னா அங்கே சூ சூரியனும் நீசம் அடைவார், சரிங்களா? அதனால் அந்த விதியை இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும், லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சிம்ம லக்கணத்துக்கு நம்ம அதை பொருத்தி கொண்டு வர முடியாது. ஒரு சில உதாரண ஜாதகம்னா சொல்கிறதா இருந்தால் எப்படி சொல்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு கும்ப லக்கணம், கும்ப லக்கணத்துக்கு சுக்கிரன் கெட்டு போயிட்டாருன்னு வைங்க. கும்ப லக்கணத்துக்கு நாலாம் வீடமும் ஒன்பதாம் இடமும் பலவீனமாக இருக்குது. சுக்கிரன் கெட்டதுனால எட்டாம் வீடும் பலவீனமாயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். அப்போ ஒரு வகையில் இந்த கும்ப லக்கணத்திற்கு நான்காம் பாவமான அந்த ரிஷபராசியோ அல்லது ஒன்பதாம் பாவமான துலாம் ராசியோ வலிமையாக இருக்குமா, வேதா வேறு ஏதாவது ஒரு வகையில் வலிமை பெறுமா அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னா அந்த இடங்களில் வந்து கும்ப லக்கணத்துக்கே யோகாதிபதியான புதன், அதாவது அஞ்சுக்கும் எட்டுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற கிரகம்தான். ஆனால் புதன் இந்த துலாம் ராசிலேயோ அல்லது ஆனால் ரிஷப ராசியில் வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா சுக்கிரனும் புதனும் முக்கூட்டு கிரகங்கள். அதனால் சப்போஸ் துலாம் ராசியில் இருந்துச்சு அப்படின்னா அந்த துலாம் ராசிக்கு உண்டான ஆதிபத்திய பலன்கள் வந்து அவருக்கு கொஞ்சம் கிடைக்கும். ஏன்னா சுக்கிரனும் புதனும் பரிவர்த்தனை அமைப்பில் ஓரளவுக்கு நீச்ச பங்கம் கொஞ்சம் கிடைச்சிருக்கும். தனித்த புதன் துலாம் ராசியில் இருக்கும் பொழுது கும்பலக்கண ஜாதகருக்கு ஒன்பதாம் பாவம் கெட்டு போகலை அப்படின்ற கணக்கும் வந்துடும். சரிங்களா? இந்த மாதிரிலாம் ஒரு சில பலன்கள் இருக்குது. அப்போ ஒரு பாவம் வலுத்திருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த லக்கணத்திற்கு ஆகாத கிரகங்கள், அந்த ஆகாத கிரகங்கள்னால் மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் எட்டு அதிபதிகள், ஆறு எட்டு பன்னெண்டு அப்படி அதில் வந்து வலிமையான கெடுதலாக கெடுதலுக்குண்டான கிரகம். அந்த கிரகங்கள் வந்து முக்கியமான ஸ்தானத்தில் இருந்துடக்கூடாது. இப்போ லக்கண பாவம் கெட்டு போச்சுன்னு சொல்லணும் அப்படின்னா சிம்ம லக்கண ஜாதகக்காருக்கு லக்கணத்தில் சனி இருந்தால் லக்கணம் பலவீனமாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். கடக லக்கண ஜாதகக்காரங்களுக்கு லக்கணத்தில் சனி இருந்தால் லக்கணம் பலவீனமாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். மேச லக்கண ஜாதகக்காரங்களுக்கும் விருச்சிக லக்கண ஜாதகக்காரங்களுக்கும் லக்கணத்தில் சனி இருந்தால் லக்கணம் வலிமையாக இல்லை பலவீனமாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். கன்னி லக்கண ஜாதகக்காரங்களுக்கு லக்கணத்தில் சுக்கிரன் இருந்தாலோ அல்லது செவ்வாய் இருந்தாலோ லக்கணம் பலவீனமாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஏன்னா கன்னி லக்கணத்துக்கு செவ்வாய் மூணுக்கும் எட்டுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற கிரகம். மூணாம் வீட்டுக்கும் எட்டாம் இரண்டு வீட்டுக்குமே பலவீனமாக இரண்டு வீட்டு ஆதிபத்தியம் அசுப ஆதிபத்தியம் வாங்கின வீடு கன்னி லக்கணத்துக்கு. அதே மாதிரி மிதுன லக்கண ஜாதகக்காரங்களுக்கு லக்கணத்தில் செவ்வாய் இருந்துச்சு அப்படின்னா லக்கணம் பலவீனமாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி மகர லக்கண ஜாதகக்காரங்களுக்கு லக்கணத்தில் குரு இருக்காருன்னு வைங்க, லக்கணம் பலவீனமாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். இந்த இடத்துல குரு திக்பலம் அது இதெல்லாம் அதெல்லாம் வந்து இந்த லக்கணம் பாவம் பலமாக இருக்கா பலவீனமாக இருக்கா அப்படின்ற கணிப்பில் பாவம் பலவீனமாக இருக்குன்றதான் எடுக்க முடியும். குரு அங்கே திக்பலம் அதனால் வந்து பாவம் பலமாக இருக்குது அப்படின்னு எடுத்திங்கன்னா பலன் தப்பாக போயிடும். மகர லக்கண ஜாதகத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து குரு வந்து அங்கே இருக்கார் அப்படின்னா லக்கணம் பலவீனமாக இருக்குது அப்படிங்கிறதான் அர்த்தம். அதுதான் அனுபவத்துலையும் சரியாக இருக்கும், வேணால் எடுத்து பாருங்கள். அடுத்து கும்ப லக்கண ஜாதகக்காரங்களுக்கு லக்கணத்தில் எந்த கிரகம் இருந்தால் பலவீனம்? சந்திரன் தேய்பிறை சந்திரனாக இருந்தாலும் சரி, தேய்பிறை சந்திரனாக இருந்தால் லக்கணம் ரொம்ப பலவீனம். வளர்பிறை சந்திரனாக இருந்தால் பாதி பலவீனம்னு அர்த்தம். கும்ப லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் லக்கணத்தில் சந்திரன் இருக்கிறது அவ்வளோ ஒரு நல்ல ஜாதகம் கிடையாது, நல்ல நிலை கிடையாது. முதல்ல அந்த பாவம் பலவீனமாக இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். அதுக்கடுத்து லக்கண அதிபதி எப்படி இருக்காருன்னு பார்க்கணும். லக்கணத்தில் என்ன கிரகம் இருக்குது அதை பார்த்துக்கிட்டோம். அதுக்கடுத்து லக்கண அதிபதி எப்படி இருக்காரு அதையும் பார்க்கணும். சரிங்களா? இது ரெண்டையும் பார்த்து தான் நம்ம அந்த பாவம் பலமாக இருக்கா பலவீனமாக இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சிக்க முடியும். சரிங்களா நரேந்திரன்? நல்லா இப்படி பொறுமையாக கணிச்சு பாருங்கள். அப்படியே உங்களுக்கு வந்து டக்கு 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 டக்குன்னு பலன் எடுக்கக்கூடிய பக்குவம் வேகமாக வந்துடும். நன்றி. ஜோதிட ரீதியான வேறு சில பலன்களோடு அடுத்த வீடியோ உங்களை நான் சந்திக்கிறேன். வணக்கம். வாழ்க வளமுடன்.